மத்தேயு 22வது அதிகாரம் 37வது வசனம். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இது முதலாம் கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்துல அதாவது முழு வேதத்தையும் ரெண்டே கற்பனைகள்ல அவர் கொடுக்கிறார். அந்த கற்பனைகள்ல எல்லா நியாய பிரமாணங்களும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது அப்படின்னு இருக்கிறார். அப்ப அது எவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு முக்கியமான கற்பனையா இருக்கும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, நிச்சயமா இது நம்ம வாழ்க்கையில இதை நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மகிமையான காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஏன்னா அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இது. ரெண்டே கற்பனைகளை, ஃபுல் பைபிளையும் ரெண்டே கற்பனைகளை அவர் சொல்வார். என்ன பாருங்க, முதலாவது முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு மனதோடு தேவனிடத்தில் அன்பு கூற சொல்கிறார். ரெண்டாவது, நம்மை நேசிக்கிற என்னை நேசிக்கிறது போல நான் பிறனை நேசிக்கணும் அப்படின்னு. அப்ப இந்த அன்புன்ற ஒரு கட்டளைகள்ல, இந்த கட்டளையில பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் அடங்கி இருக்கிறது அப்படின்றத தான் இந்த இடத்துல நம்ம உணர முடிகிறது. அப்ப நாம் ஏன் தேவனிடத்தில் அன்பு கூறணும்? அந்த அன்பு அதாவது தேவன் எல்லாரிடத்திலும் அன்பா தான் இருக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் அவர் ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்து அவனுக்கான கிரயத்தை கொடுத்து மரணத்தின் அதிகாரியான பிசாசிடமிருந்து விடுதலையாக்கி எல்லா மனிதனிடத்திலும் அவர் அன்பா தான் இருக்கிறார். ஆனா எந்த மனிதன் அந்த அன்பை ரிசீவ் பண்ணி ஆசையா தேடி அதை வாஞ்சித்து கதறி அந்த ஆத்துமா பெற்றுக்கொள்கிறதோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஸோ ஒரு மனிதன் ஒரு பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அந்த மனிதனுடைய ஆத்துமா தேவனுடைய அன்பினால் நிறைந்திருக்கும் பொழுது நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை நம்ம பார்க்க முடியும். அந்த பரிபூரணத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதற்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஒரு 3 கேரக்டர் பைபிளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச 3 கேரக்டர்ஸ். அதாவது தேவனுடைய அன்பை அதிகமாக ஆசையாக தேடினவங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான காரியங்கள் வெளிப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். முதலாவது மேரி, ஜீசஸோட அம்மா. ஸோ அம்மா அப்படின்னாலே நிச்சயமாக அந்த பிள்ளையின் மீது ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. ஸோ இயேசு தன்னுடைய முதலாவது குழந்தை அப்படின்றப்ப அந்த பிள்ளையின் மீது ரொம்ப ஆசையாக அதிக அன்பாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த அன்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இயேசுவோட ஊழியத்தின் பாதையில் முதலாவது ஒரு அற்புதத்தை வந்து அந்த இடத்துல வந்து மரியாள் மூலமாக அந்த இடத்துல செய்கிறார். மரியாள் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க, கானா ஒரு கல்யாணத்தில் திராட்சை ரசம் குறைவுபட்டது. அவர் முதல்ல சொல்றாரு, ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என்னுடைய நேரம் வரவில்லை அப்படின்ட்டு. ஆனாலும் அவங்க அந்த அம்மா வந்து அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னப்ப அதுக்கப்புறம் இயேசு அந்த இடத்துல வந்து அந்த முதலாவது அற்புதத்தை செய்கிறார். மகிமையான ஒரு அற்புதத்தை அவங்க மூலமா அவங்க முன்னிலையில அது நடக்குது. ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவோட சிலுவை பாடுகள், அந்த சிலுவை மரத்தின் அடியில் அவர் கடைசி நேரம் அவர் தன் ஆவியை ஒப்பு கொடுக்குற நேரத்தில் அந்த தாய் அங்கே இருக்கிறாங்க. நிச்சயமா அந்த இருதயத்துல வந்து தன் உயிரை குறித்து எந்த பயமும் இல்லை, இருந்திருக்க முடியாது. ஏன்னா தன் பிள்ளையே இப்படி ஒரு அடிக்கப்பட்டு ஒரு மரண தருவாயில் இருக்கும் பொழுது அந்த தாயோட இருதயம் தன்னுடைய உயிரை வந்து மேன்மையாக நினைச்சிருக்க முடியாது. அதனால தான் அவங்க அந்த இடத்துக்கும் வந்து நிற்கிறாங்க. ஸோ இயேசுவும் கூட அந்த கடைசி 7 வார்த்தைகளில் ஒரு வார்த்தை தன் தாய்க்காக சொல்றார். அவர் அப்படியே விட்டுட்டு போகாம தன் தாயோடைய துக்கத்தை வேதனை அறிந்தவராய் தன்னுடைய சீஷனிடத்தில் ஒப்பு கொடுத்துட்டு போறார். ஸோ அந்த அன்பு பாருங்களேன், அந்த தாய் வந்து தன் மகனை அளவு கடந்த நேசத்தினால் தன்னுடைய இருதயத்தை நிறைத்திருந்ததால் இந்த 2 விஷயம் வந்து அந்த இடத்துல நான் பார்க்குறேன். அவங்களுக்கு கிடைச்ச ஒரு கிரேட்டஸ்ட் ஒரு ப்ரிவிலேஜாக நான் பார்க்குறேன். அப்போ இயேசுவிடத்தில் அன்பாக இருந்த அந்த தாய்க்கு கிடைத்த பாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அற்புதம் அவங்க மூலமாக நடக்குது. ரெண்டாவது வந்து அவங்க அந்த கடைசி நேரத்துலையும் ஜீசஸ் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்குற நேரத்துலையும் தன் தாயை தன் சீஷனிடத்தில் ஒப்பு கொடுத்துட்டு போகிறார். ஸோ ரெண்டாவது கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய யோவான். அவர் வந்து அன்பின் சீஷன் அப்படின்னே நம்ம வேதத்தில் பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அந்த சீஷனுக்கு கிடைத்த ஸ்லாக்கியம் பாருங்களேன். அவர் எப்பொழுது இயேசுவோட மார்பில் ஒரு சின்ன பிள்ளை மாதிரியே சார்ந்திருந்தார். அவரும் பாருங்களேன் அந்த அன்பை வந்து அவர் ரசிச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். ஸோ அவரிடத்துல அதிகமாக எல்லா சீஷரிடத்துல அன்பாக தான் இருந்தார். ஆனால் யோவானுடைய இருதயம் ஒரு கள்ளம் கபடு இல்லாமல் ஒரு சின்ன பிள்ளை போல் அவருடைய அன்பை ரிசீவ் பண்ணிச்சு. அது ஆசையாக தேடினனால அவரும் கூட தன் உயிரை பொருட்படுத்தாமல் அந்த சிலுவையின் அடியின் வரை போகிறார். ஸோ அதனால் அவருக்கு கிடைச்ச ஒரு ப்ரிவிலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய கடைசி 7 வார்த்தைகளை தன் சீஷனையும் அப்படியே விட்டுட்டு போகாமல் தன் தாயிடம் ஒப்படைக்கிறார். இதோ உன் மகன் அப்படின்ட்டு ஒப்படைக்கிறார். தன் தாயையும் தன்னுடைய அன்புள்ள சீஷனிடத்தில் ஒப்படைக்கிறார். ஸோ எப்படிப்பட்ட அந்த அன்பை அவங்க ரிசீவ் பண்ணனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பொசிஷனை, ஒரு ப்ரிவிலேஜ் ஆண்டவர் கொடுக்கறத பார்க்க முடியும். ஸோ அடுத்தது ரெவலேஷன் சாப்டர். அவர் எப்பொழுதும் இயேசுவோட மார்பில் சார்ந்ததுனால தான் அவருடைய இருதயத்தின் துடிப்பை அறிந்தவராய் அந்த இருதயத்திலிருந்த எல்லா வெளிப்பாடுகளையும் பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு கொடுக்க, இயேசு அதை தன் சீஷனுக்கு கொடுக்கிறார். எத்தனையோ சீஷர்கள் இருந்தாங்க, ஆனால் தன் இருதயத்தில் இருந்த வெளிப்பாடுகளை, அந்த ரெவலேஷனை வந்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இது வந்து அவருடைய அன்பு, தேவனிடத்தில் இயேசுவிடத்தில் அவர் அதிகமாய் அன்பு கூர்ந்ததுனால அவருக்கு கிடைச்ச ஒரு ப்ரிவிலேஜாக நம்ம பார்க்க முடியும். மூணாவது கேரக்டர் வந்து மேரி மேக்தலின். ஸோ அவங்களும் வந்து ஏசப்பாட்ட ரொம்ப பிரியமாக இருக்காங்க.
அந்த கடைசி அவருடைய மரணத்திற்கு முன்பாக கூட அந்த பரிமள தைலத்தை அவர் மீது பூசுறாங்க. ஸோ அவர்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா முதலாவது அந்த கல்லறைக்கு ஓடி போறாங்க. ஸோ நைட்டெல்லாம் தூங்கியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படா விடியும்னு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த கல்லறைக்கு போறாங்க. அந்த இடத்துல என்னுடைய ஆண்டவரை எங்கே வச்சீங்க, இயேசு கிறிஸ்துவே அந்த இடத்துல நிற்கிறாரு. ஆனால் அதை அவங்க வந்து தோட்டக்காரர்னு நினச்சி என் ஆண்டவரை எங்கே கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த இடத்துல இயேசு தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார் பாருங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு உயிர்த்தெழுந்த இயேசு தன்னை வெளிப்படுத்தி காமிச்சது யாருக்குன்னா மேரி மேக்தலினுக்கு. ஸோ இது கூட அவங்க வந்து ஏசப்பா மேலே மிகுந்த அன்பாக இருந்ததுனால அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ப்ரிவிலேஜாக இருக்கும். ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஏன் தேவன் வந்து இந்த முதலாவது கற்பனையை சொல்றாருன்னு பார்க்குறப்ப, அவர் அந்த அன்பை வந்து நம்ம இந்த உலகத்துல எதையும் தேடுறதை விட, ஸோ இப்படிப்பட்ட நல்ல தேவனை ஆசையாய் நாம் அன்பு கூறும் பொழுது, அவரை தேடி கண்டுபிடித்து அவரை நாம் பற்றி கொள்ளும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில அவர் சும்மா விட்டுறதில்லை. ஸோ நம்மளுக்கு ஒரு ப்ரிவிலேஜை கொடுக்குறார். நம்ம வாழ்க்கையில அவரோட மகிமை வெளிப்படுகிறது. இவங்க வாழ்க்கையில பார்க்குறப்ப அதுதான் அவங்க இருதயம் வந்து எதையும் எதிர்பார்த்து தேவனிடத்தில் அன்பு கூறல, அவருக்காகவே அவங்க நேசிக்கிறாங்க. ஸோ அப்படிதான் நாமும் கூட இன்றைக்கு வந்து ஏதோ இந்த உலகத்தின் தேவைகளுக்காக அவரை நாம் நோக்கி பார்க்காமல், அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால தானே நம்மளை தேடி வந்தார். நமக்காக அத்தனை அவமானங்களையும் பாடுகளையும் நிந்தைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மீது விழக்கூடிய அத்தனை பனிஷ்மெண்ட்டை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை விடுதலையாக்கி நம் மீது இவ்வளவு அன்பாக இருக்கிற தேவனை இன்னும் நாம் உற்று பார்த்து அவரை நாம் நேசிக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அவர் மகிமைப்படுவார். நம்மளுடைய வாழ்க்கை சாதாரணமாக இருக்காது. இது எப்படி மதர் ஆஃப் ஜீசஸ் அப்போஸ்தலனாகிய யோவான் மேரி மேக்தலின் வாழ்க்கையில தேவனுடைய மகிமை எப்படி வெளிப்பட்டதோ, மற்றவர்களை காட்டிலும் அவங்களுக்கு ஒரு பொசிஷனை, ஒரு கிரேட்டஸ்ட் ஒரு ப்ரிவிலேஜ் ஆண்டவர் அந்த இடத்துல கொடுக்குறார். ஸோ அதற்காக இல்லை, நம்ம அவரிடத்துல அன்பா இருக்கும் பொழுது அவரும் அதற்கான ஒரு ப்ரைஸை நமக்கு கொடுக்குறார். ஸோ அதனால தான் சொல்றேன், நம்ம அந்த அன்புனால் நிரம்பும் பொழுது நம்முடைய இருதயம் வந்து எந்த அளவுக்கு தேவனுடைய அன்பை நம்ம ரிசீவ் பண்றோமோ, அதை அனுபவிக்கிறோமோ, அந்த அளவுக்கு தான் நம்ம மற்றவர்களை நேசிக்க முடியும். அப்ப நம்ம ஒரு மனிதனுடைய இருதயம், ஆத்துமா வந்து தேவனுடைய அன்பினால், கிறிஸ்துவின் அன்பினால் நிரம்பும் பொழுது நாம் அந்த மற்றவர்களுக்கு அந்த அன்பை கொடுக்கிறவர்களாக மாறுவோம். ஸோ சபையும் விசுவாசிகளும் ஊழியர்களும் இன்றைக்கு அதிகமாய் பேச வேண்டியது தேவன் எவ்வளவு நல்லவர், அவருடைய அன்பான குணங்களை, அவருடைய வல்லமையை, ஒரு விடுதலையை மனிதன் மீது வைத்திருக்கிற நேச வைராக்கியத்தை நாம் பேசும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் இருதயம் அந்த தேவனை அறிந்து கொள்ள ஆசைப்படும், ஆசையாய் தேவனை தேடும். மாறாக குற்றப்படுத்துறதும் அவங்கள வந்து குறை சொல்றதும் அவங்கள வந்து தண்டனைகளையும் பேசும் பொழுது நிச்சயமாக அந்த இருதயம் காயப்பட்டு இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் போகும். ஆனா இன்றைக்கு அதிகமாய் தேவைப்படுவது தேவனை பற்றிய காரியங்களை நாம் அதிகமாய் பேசவும் சிந்திக்கவும் யோசிக்கவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அன்பினால் நிரம்பும் பொழுது நிச்சயமாக அந்த கிருபையில் ஸ்திரப்பட்ட இருதயம் இருதயத்தை பாவம் மேற்கொள்ள முடியாது.
ஸோ இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் என்னன்னா, கிறிஸ்துவின் அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இன்னதென்று உணரவும், அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்ளவும், தேவனே உம்முடைய சகல பரிபூரணத்தினால் நிரப்பப்படும் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நீங்க அனுக்கிரகம் செய்யுங்க அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபித்தது போல, இன்றைக்கு நம்மளுடைய ஆசையும் தேடலும் ஜெபமும் இதுவாக மாறும் பொழுது நிச்சயமாக மனிதனுடைய இருதயம் கிறிஸ்துவின் அன்பினால் நிரம்பும் பொழுது அவன் சகல பரிபூரணத்தினாலும் நிரப்பப்படுகிறான். சகல பரிபூரணம் என்பது எல்லாமே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் இந்த உலகத்திற்குரிய எத்தனை எல்லா ஆசீர்வாதங்களும், அதுல வந்து ஐஸ்வர்யமா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், பரிசுத்தமா இருக்கலாம், சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே அந்த இடத்துல பரிபூரணப்படும். அப்ப ஒரு மனிதனுடைய இருதயம் கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்பட நிரப்பப்பட அவன் சகலவற்றிலும் பரிபூரணம் உள்ளவனாய் மாறுகிறான் என்பதே வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென், ஆமென்.